ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்ன அப்படின்னா, மகனுக்கு வந்து கொஞ்சம் சுகமில்லை அப்படின்னு சொல்லி, மகனுக்கு தான் எனக்கும் தான் கொஞ்சம் சுகமில்லை. முன்னாடி சொல்லியிருப்பேன் மாமிக்கு சுகமில்லைன்னு. மாமி வீட்டுக்கு வந்து போனதுக்கு அப்புறமா வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் வீட்டில் அந்த தடுமல் காய்ச்சல்னு சொல்கிறது ஒரு வைரஸ் மாதிரி பக்குன்னு பிடிச்சிரும். அப்படி எங்களுக்கு பிடிச்சிட்டு அந்த தடுமல், அதுக்கப்புறம் வந்து தடுமல் வந்துட்டு, அதுக்கப்புறம் தடுமல் லேசாகி போக திரும்ப வந்து டெங்கு வந்துட்டு, மகனுக்கு வந்து டெங்கு வந்துட்டு, அது வந்து வீட்டில் வச்சிருந்து ஃபுல்லாக இருமி இருமி அப்படி செஞ்சிட்டே இருந்தார். திரும்ப காய்ச்சல் விடாமல் இருந்துச்சு. அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அப்போ செக் பண்ணி பார்த்துருந்தோம், டெங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் நிற்க சொல்லி ஹாஸ்பிட்டலில் 2 நாள் நின்றுட்டோம். நின்றுட்டு வந்துட்டோம். திரும்ப வந்து ப்ளட் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்று தந்தாங்க, ஒரு துண்டு ஒன்று தந்துருந்தாங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு 3 நாள் அப்புறம் போயிட்டு ப்ளட் செக் பண்ணோம், நார்மல் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. நார்மல்னு சொன்னது ப்ரோ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நார்மல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து ஒரு 3 நாளையால் வீட்டுக்கு புகை அடிக்க வந்திருந்தாங்க. அந்த டெங்கு இருந்ததுனால டெங்கு அப்போ அது வந்து நம்மளுக்கு வந்தது வந்து மற்ற ஆட்களுக்கும் வரும் தானே, அது வரக்கூடாது அப்படின்னு அந்த டெங்கு அழிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்படின்றதுக்காக ஹாஸ்பிட்டலால் வந்து புகை அடிக்கிறதுக்கு, நஞ்சு புகை அடிக்கிறதுக்கு, நுளம்புக்கு நஞ்சு புகை அடிக்கிறதுக்கு அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி வந்து எங்களோட சைடில் அப்படியே இது வந்து காட்டுறது எங்களோட ஏரியா தான். இப்படி வந்து எங்களோட சைடில் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து எங்களோட சைடில் வந்து ஃபுல்லாக புகை அடிச்சிருந்தாங்க. அங்கே சைடில் இஞ்சால புகை அடிக்க அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொன்னார், இப்போ அங்கே இருக்கிற நுளம்பெல்லாம் வந்து இஞ்சால வந்துடும், இங்கேயும் புகை அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் காமிக்கிற இஞ்சால வந்து இருக்கிறது வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல் தான். வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நான் வச்சிருக்கல, மூதூர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் தான் வச்சுருந்தேன். இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து மருந்து வந்துட்டு தான் சொன்னாங்க, நீங்கள் மூதூர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படி சொல்லி தான் மகனை கொண்டு போய் தான் அங்கே போய் வந்து இங்கே வந்து பிளட் உடனே செக் பண்ண மாட்டாங்க. அங்கே போனால் உடனே செக் பண்ணாங்க. இங்கே வந்து செக் பண்ணி ரிப்போர்ட் வந்து 2 நாளைக்கு அப்புறமா தான் வரும். இங்கே வந்து பிளட் போய் அங்கே போய் அங்கேருந்து செக் பண்ணி ரிப்போர்ட் வந்து அவங்க சொல்லுவாங்க என்ன அப்படி ரிசல்ட் என்னன்னு சொல்லி. அதில் நான் எங்களையே மூதூருக்கு போய் நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து டாக்டர் அனுப்பிட்டாங்க எங்களை. நாங்கள் அங்கே போய் செக் பண்ணோம், அப்போ டெங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் நின்று 2 நாள் நின்று அப்புறம் வந்து அப்புறம் தான் இதை வந்து புகை அடிக்க வந்திருந்தாங்க. அப்போ அங்கால வந்து டாக்டர் சொன்னாங்க, இஞ்சால நீங்கள் புகை அடிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா 2 சைடுங்க இருக்காங்க தானே, இஞ்சால வந்து மக்கள் இருக்காங்க, அங்கால வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும். அப்போ அவங்க சொன்னாங்க, இஞ்சால டெங்கு வந்துடும், நுளம்பு இஞ்சால வந்து இஞ்சாலையும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி திரும்ப போயிட்டு அங்கால போயிட்டு டாக்டர் அங்கால போயிட்டு வந்து இது புகையெல்லாம் அடித்தாங்க. புகை அடிக்கிறப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருமே ரோட்டுக்கு மெயினுக்கு வந்துட்டாங்க. நாங்களும் வந்து எங்களோட வீட்டில் வந்து புகை அடிக்கும்போது எங்களோட ஊருக்குள்ளே இருந்தாங்க எல்லாருமே ரோட்டுக்கு போயிட்டோம். வெளியில் யாருமே உள்ளே யாரையும் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. சின்ன பிள்ளைலாம் வச்சுட்டு இருக்கோன்னா அங்கால போயிருங்க, அங்கால சைடுக்கு போங்க, இல்லாட்டி தள்ளி போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் தள்ளி போகல, அங்கால சைடுக்கு போயிட்டோம். அங்கால சைடில் இருக்கிறார்கள் திரும்ப இஞ்சால புகை அடிச்சுட்டு அங்கால அடிக்க போகக்குள்ள அங்கால சைடில் இருக்கிறார்கள் இஞ்சால வந்திருந்தாங்க. இஞ்சால சைடில் இருக்கிற நாங்கள் அங்கால போயிருந்தோம். அப்படி ஒரு மாதிரிக்கு முடிஞ்சு. இது என்னென்னு சொன்னால் மழை பெஞ்சி தண்ணி வந்து ஓட்டம் இல்லாமல் நின்றுட்டு வளவுக்குள்ளே இருக்கிற தண்ணி எப்படியா சரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மண் வெட்டி எடுத்து சாடையாக வெட்டி விட்டாங்க. சாடையாக ஓடுனுச்சு தண்ணியெல்லாம். ஓடி வந்து இந்த கானில் தான் இருந்துச்சு. கான் வந்து ஓடுற தண்ணியெல்லாம் அந்த கானில் தான் இருந்துச்சு. கானில் இருக்கிற தண்ணி அங்கால இங்கால ஓடுறதுக்கு இடமே இல்லை. ஏன் சொன்னால் இடையில இடையில வந்து போக் போட்டிருக்காங்க. போக் போட்டதுனால பாலம் போட்டிருக்காங்க. பாலம் போட்டதுனால அந்த தண்ணி ஓட இல்லாமலுக்கு அப்படி அவங்க கான் வந்து தோண்டினவங்க மிஷின் வந்து நேர் இல்லாமல் சும்மா தோண்டி விட்டாங்க. அதனால் வந்து இடையில இடையில தண்ணி வந்து அப்படியே அடைப்பட்டே இருக்கு. அதில் வந்து டெங்கு வந்து இப்போ வந்து புகை அடிக்கிற அவங்க வந்து சொன்னாங்க, இப்போ நாங்கள் புகை அடித்தாலும் அந்த நுளம்புகள் சாவும், அதுகள் இட்ட முட்டைகள் இருந்து அதிலேருந்து டெங்கு வரலாம், கொஞ்சம் அவதானமாக இருங்க, பிள்ளைய கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த தண்ணியை வடி விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மழை வந்தால் உண்மையில எங்களோட ஏரியாவில் வந்து தாண்டும், ரொம்ப தண்ணி நிற்கும் ஏரியாவில். அப்படி வளவுக்குள்ளே இருக்க இயலாது. எப்படின்னா நிறைய தண்ணி வந்துடும். மழை விட்டால் தான் தண்ணியெல்லாம் வடியும். எப்படியா சரி எப்படின்னா விழுற வெயிலுக்கு இல்லாட்டி மழை இல்லாமல் இருந்தால் தண்ணி வற்றி அப்படி அப்படி ஓடி அப்படி வடிஞ்சு அப்படி தான் இது செய்யும். ஓடுறதுக்குன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே இங்கேயும் அடைபட்டு இருக்கிறதுனால ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யணும், அந்த போக்கை எடுக்கணும். போக்கை எடுத்தால் தான் அந்த உங்களுக்கு விளங்கும். இந்த இட இடையில இறுக்கி அந்த போக்கை வந்து பாலத்தை எடுத்துட்டு கான் எடுத்து விட்டா தான், நேராக கான் எடுத்து விட்டா தான் தண்ணி ஓடும். இதை எடுக்காமல் சும்மா இடையில இடையில தோண்டி விட்டிருக்காங்க. அதில் வளவில் வைக்கிற தண்ணியெல்லாம் அதில் தான் போய் உளுந்து அப்படியே கிடக்கும். உங்களோட பிள்ளைங்களையும் நீங்களும் கவனமாக வச்சுக்கோங்க. நுளம்பு குத்த விடாதீங்க. நான் வந்து உண்மையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
மகனை ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். வார்டில் வந்து மிஸ்மாரெலாம் நல்லா பார்த்தாங்க. 2 ஹவருக்கு 2 ஹவருக்கு வந்து எழுப்புவாங்க, சொல்லுவாங்க,
ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க. இன்னும் ஏதோ செக் பண்ணாங்க, என்னென்னு எனக்கு தெரியலை, நான் கேட்கல. ஏதோ செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மார்னிங் எழும்புனோடனேயே ப்ளட் செக் பண்ணுவாங்க. மார்னிங் எழும்புன உடனேயே சாப்பிட்டாரோ இல்லையோ பிள்ளைய கையில் குத்தி ப்ளட் எடுத்துருவாங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டான் புள்ள. நல்லா கத்துவான் கிடந்து. நைட்லேயே நான் வந்து 2 ஹவர் 2 ஹவருக்கு எழுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க, ஒரு ஹவருக்கு எப்படின்னா 100 மில்லி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 30 நிமிஷத்துக்கு வந்து
30 நிமிஷத்துக்கு 50 மில்லி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் கொடுக்கலாட்டி ஒரு ஹவருக்கு 100 மில்லி கொடுத்தே தீரணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. மகன் குடிக்க மாட்டார், இருமல் அந்த ஏழாதனால வந்து 100 மில்லி அவருக்கு குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஹவருக்கு ஒரு ஹவருக்கு அப்படி ஒரு ஹவருக்கு 100 மில்லி குடிக்கலாட்டி ஒன்றரை அப்புறம் இல்லை 2 ஹவருக்கு சேர்த்து 200 மில்லி குடிக்கணும். குடிச்சிட்டு வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று தந்தாங்க, அதில் வந்து ஃபில் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி 4 ஹவருக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ஒன்று தந்துருந்தாங்க, ஒரு அளவை கப் ஒன்று தந்துருந்தாங்க. இதில் வந்து அளந்து சொல்லுங்கள் எவ்வளோக்கு யூரின் பாஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அளந்து சொல்லணும். நீர் வந்து எவ்வளோக்கு குடிக்காரோ அதுக்கு தகுந்த வந்து யூரின் போகணும். வேறு வந்து தண்ணி சாப்பாடு நல்லா கொடுக்கணும். பிள்ளைக்கு வந்து இருமல் இருக்கிறதால வந்து ஆரஞ்சு வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இளநீ கொடுக்க சொன்னாங்க. ஆப்பிள் பழம் கூட வந்து அதில் வந்து ரெட் ஆப்பிளில் வந்து மேலே இருக்கிறது சிவப்பு கலராக இருக்குல்ல, அந்த தொலியை வந்து சீவிட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. தனி வெள்ளையாக கொடுக்கணும் அப்படின்னாங்க. எதுவுமே வந்து இடியப்பம் கூட பிள்ளைக்கு வந்து ரெட் இடியப்பம் கொடுக்க வேணாம், ரெட் ரைஸ் கொடுக்க வேணாம் அப்படின்னாங்க. ஒயிட் ரைஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுவுமே கலர் சாப்பாடு கொடுக்க வேணாம், தண்ணி சாப்பாடு தான் கொடுக்கணும், நார்மலான சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே மகன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார் பாவம். அவர் வந்து ஏற்கனவே வந்து மெலிசு அப்படியே சுருண்டுட்டு படுப்பார், குக்கி குக்கி படுப்பார். ஏலா உம்மி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அழுவ தான் வரும், எனக்கு இங்கால இயலாது, அவரையும் அங்கால பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டார். அங்கே வந்து வீடியோ எடுக்கலை, எனக்கு இயலாதனால நான் வீடியோ எடுக்கலை. இதை வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா மழை காலம், டெங்கு, தண்ணி அங்கே இங்கே நிற்கும். பிள்ளைங்கள் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ற கப்பு அது இதெல்லாம் வந்து கவுட்டி போடணும், மடுவு தோண்டி அதை வந்து புதைச்சிடணும், மடுவு இருந்து அதை மூடிடணும். நிறைய வந்து அந்த டெங்கு எங்கெங்கே நிற்குமோ, தண்ணி எங்கெங்கே தேங்கி நிற்குமோ அந்த இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடாது. குப்பைகளை வந்து போத்தல் அந்த கப்பு அது இதெல்லாம் வந்து அங்கே இங்கேயும் போடாமலுக்கு அதுக்குரிய இடம் ஒன்று இருக்கும், குப்பை டஸ்ட்பின் அப்படின்னு இருக்கும், அப்படியான இடத்துல கொண்டு போய் போடுங்க. நம்மளோட சூழலை வந்து நம்ம சுத்தமாக வச்சிருக்கணும். உங்களோட பிள்ளைங்களையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிதானமாக இருங்க, எதுலேயுமே நிதானமாக இருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களோட பிள்ளைங்களை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்கள் தானே, சின்ன பிள்ளையா இருந்து பெரிய பிள்ளையா இருந்துச்சு நம்மளுக்கு எது வந்தாலும் உண்மையில் ஒரு சின்ன வருத்தம். நம்மளுக்கு இருக்கிறத விட நம்மளுக்கு இறைவன் சின்ன தலைவலி தந்தால் கூட நம்மளால் தாங்க முடியாது. அதே தக்கன நம்ம இருக்கணும். அப்படி நம்ம எப்படி தான் நம்ம இருந்தாலும் வர வேண்டிய வந்தே இது இருந்தால் நம்மளும் சுத்தமாக இருக்கணும். அவ்வளோதான் எனக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, நானும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதையும் வந்து சரியாக செஞ்சால் 2 நாளாக வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அப்படி இப்படின்ட்டு 2 நாள் கஷ்டப்பட்டு 2 நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. நாள் போயிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் லேசு. நீங்களும் உங்களோட பிள்ளைங்களை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க.
இது வந்து மழை காலத்தினால இது ஒரு தொற்று நோயாக தான் வந்தது. இப்போ நம்மளோட வீட்டை வந்துட்டு அப்படின்னு சொன்னாக்கா அது பக்கத்து வீட்டுக்கு எப்படி அந்த நுளம்பால் வந்து அந்த நுளம்பு எப்படியாச்சும் முட்டை போட்டு இல்லாட்டி பக்கத்தில் போயிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி வரத்தான் பார்க்கும். அதில் வந்து நிதானமாக வச்சுக்கோங்க. நுளம்புல போட்டு தூங்குங்க. நுளம்பு வராமலுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கோங்க. வீடை பார்த்துக்கோங்க. பிள்ளைங்கள ரொம்ப பார்த்துக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்கள வச்சுட்டு இருக்கிற நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் 2 நாளாக ஹாஸ்பிட்டலில், அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 3 நாள் கழிச்சிட்டு தன் மகனுக்கு வந்து பிளட் எடுக்க வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏழாண்டே சொல்லிட்டேன், மிஸ்ஸை வந்து அடிக்க தொடங்கிட்டேன். நம்ம கைக்கு வந்து பயார் வந்து கட்டி பிளட் எடுக்கிறதுக்கு பயார் கட்டுவாங்க கையில். அப்போ வந்து கட்டினா கடிச்சு இழுத்து எறிஞ்சான். ஏதோ மிஸ்ஸெல்லாம் கடிக்க போயிட்டான் புள்ள. என்னையெல்லாம் அடித்து உதறி விட்டு ஒரு நேர்ஸ் பிடிச்சிருந்தாங்க, இன்னொரு அக்கா வந்து பிடிச்சிருந்தாங்க. எல்லாரையும் விடுங்க, என்ன விடுங்க, என்ன கொல்லாமல், எனக்கு ஊசி போடாதீங்க, எனக்கு ஊசெல்லாம் பிடிக்காது, இந்த ரத்தம்லாம் எனக்கு பிடிக்காது, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அழுது அழுது இருந்தான். திரும்ப ஆதரித்து திரும்ப வெளியே கொண்டு வந்து எப்படி 8 மணிக்கு போனால் அவருக்கு பிளட் எடுக்கும்போது 11 மணியாக போயிட்டு அவரை ஆதரித்து எடுக்க ஆதரித்து திரும்ப நான் வரமாட்டேன், உன்னை ஹாஸ்பிட்டலில் விட்டு போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி, இல்லை உம்மி நீங்கள் வாங்க உம்மி நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எப்படியோ எடுத்துட்டார். எடுத்து திரும்ப செக் பண்ணி தான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து 2 நாளையில் வந்து வீட்டுக்கு புகை அடிச்சுட்டு போனாங்க. ஆனால் சொன்னாங்க டெங்கு வந்து திரும்ப வாரத்துக்கு அறிகுறி வருமா, ஏன்னு சொன்னால் இந்த நுளம்பு நான் வந்து புகை அடிக்கும், நுளம்பு செத்தானும் அது வந்து முட்டைகள் இருந்தாலும் அந்த டெங்கு நுளம்பு வரும், அவதானமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவுக்கு ஃபுல்லாக வந்து புகை அடிச்சுட்டு போனாங்க. உங்களோட பிள்ளைங்களையும் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உங்களோட பிள்ளைங்களையும் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நியூவாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.